அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையை தொழுதார்கள். இறை நம்பிக்கை கொண்ட பெண்களும் ஆடைகளால் தங்கள் உடலை சுற்றி மறைத்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுதார்கள் என ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் முன்னூற்று எழுபத்து இரண்டு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமியர்கள் பெண்களை பள்ளிவாசலுக்குள் அனுமதிப்பதில்லை என்று பரவலாக முஸ்லீம் அல்லாதவர்கள் குற்றச்சாட்டு சுமத்தி வருகிறார்கள். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளைத் தவிர உலகின் பெரும்பாலான நாடுகளில் பெண்கள் பள்ளிவாசலுக்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். உலகில் மிகச்சிறந்த பள்ளிவாசலாக அடையாளப்படுத்தப்படக்கூடிய சவுதி அரேபியாவில் உள்ள மக்காவின் பள்ளிவாசலாகிய காபத்துல்லாவிலும் பெண்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இதற்கு முன்மாதிரியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடவடிக்கை அமைந்திருக்கின்றது. அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய பள்ளிவாசலில் பெண்கள் தொழுகைக்காக அனுமதிக்கப்பட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அனுமதித்த ஒன்றை தடுப்பதற்கு உலகில் யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய தவறு இஸ்லாமிய தவறாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் செய்யக்கூடிய இந்த தவறான செயலுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பெண்கள் பள்ளிவாசலுக்குள் வருவது இஸ்லாத்தின் அடிப்படையில் எந்த வகையிலும் தடுக்கப்பட்ட செயல் அல்ல. விரும்பினால் வரலாம், கட்டாயம் வந்தே ஆக வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளையிடவில்லை. மாறாக வருவதற்கு எந்த தடையும் இல்லை.